தாயிடமும் தந்தையிடம் மட்டும் வெறுப்பை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். அது எவ்வளவு நீங்க அவங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறவங்களாக இருந்தால் கூட வெறுப்பை மட்டும் அவர்களிடம் சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். அவர்களுடைய கருத்து உடன்படாமல் இருக்கலாம், அவர்கள் சொல்லுவதோ செய்வதோ உடன்படாமல் இருக்கலாம், ஆனால் வெறுப்பை ஏற்படுத்தி கொள்ளாது. விதமான ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் உங்க கூட நான் பேச ஆரம்பிக்கும் போது என்னுடைய உணர்வுகளை பற்றி நான் கொஞ்சம் பேசும்போது, எப்பவுமே நாம் உண்மை பேசும்போது அந்த உண்மை பேசுகின்ற மொழி தான் உணர்வு மொழி. நான் ஒரு 3 மொழி சொன்னேன். உடல் மொழி, சொல்லின் மொழி, வார்த்தை மொழி, உணர்வு மொழி. உணர்வு மொழிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய உடலாலும் எண்ணத்தாலும் உண்மையை வெளிப்படுத்துகின்ற ஒரு மொழி உணர்வு மொழி. அந்த உணர்வு மொழி மிக அதிகமாக யாரோடு தொடர்புல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய், தாய்க்கு அப்புறம் தாய் மாமன்னு சொன்னேன். இப்போ நான் உங்களோடு பேசுவதற்கு அடுத்து எனக்கு கொஞ்சம் நேரம் இருக்கு. இந்த கொஞ்ச நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் ஒவ்வொரு நிலையிலும் எந்த எந்த உறவுகளிலிருந்து நான் சில உண்மைகளை உணர்ந்ததனால் என் வாழ்க்கை மாறியது அப்படிங்கிறத நான் இப்போ பேச போறேன். என்னுடைய வாழ்க்கையில கடந்து வந்த நிலைகளை நீங்கள் இதுவரை கேட்டீர்கள். அந்த கடந்து வந்த நிலைகளில் நாம் கடந்து வந்த உறவுகளும் நிறைய இருக்கலாம் இல்லைங்களா? நீங்க வாழ்க்கையில நான் தோத்து போய் 1 கோடி இழந்து நிற்கும் போது நண்பன் இல்லை, மாமன் இல்லை, மச்சான் இல்லை, யாரும் இல்லை, நம்மளை யாரும் ஒரு பயம் மதிக்க மாட்டான். பார்த்துருக்கீங்களா? ஆனால் பணம் இருக்கும்போது நீங்க தாங்க கரெக்டு, நீங்க சொன்னா எல்லாம் கரெக்டும்பா. அதே ஆளு உங்ககிட்ட பணம் இல்லைன்னா மதிக்க கூட மாட்டான், சீண்ட கூட மாட்டான். அது அவர்களுடைய தவறு அல்ல. இந்த சமூகம் எப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்குதுன்னா, ஒண்ணு நம்ம கிட்ட பணம் இருக்கணும், இல்லைன்னா பவர் இருக்கணும். பவர் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா பணம் இருக்கும், பணம் இருந்தா கூடவே பவரும் வந்துடும். இப்போ நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை சூழல்ல என் குழந்தை எந்த பள்ளியில் படிக்கிறது அப்படிங்கிறதை வைத்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கக்கூடிய சமூகத்தில் தான் நாம் இருக்கிறோம். இருக்கா இல்லையாங்க? என்னங்க வெறும் மெட்ரிகுலேஷன்ல படிக்க வைக்கிறீங்க? என்னங்க ஆமாவா இல்லையாங்க? ஒரு ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு சொல்லுங்க, அந்த நல்ல ஸ்கூல்ல நான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன்னு சொன்னா கூட என்னுடன் இருக்கின்ற சமூகம் என்னை இயல்பாக இருக்க அனுமதிக்கிறது இல்லை. வேற வழியே இல்லைனாலும் நான் வந்து சிபிஎஸ்சிலையோ அல்லது நான் ஐசிஎஸ்சிலையோ நான் போட வேண்டியது இருக்கு. இன்னைக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் போய் சீட்டை புக் பண்ற மாதிரி இருக்குது. இந்த தேதியில வரப்போகுதுங்க. ஏன்னா இன்னைக்கு அதுவாக பிறந்த காலம் போய் நாம ஒரு தேதியும் நாம ஒரு நேரத்தையும் குறிச்சுக்கிட்டு போயிடல வெட்டுறதுக்கு போறோம். ஹலோ, நான் ஒரு ஜோசிகார்ட்ட பேசிட்டு இருந்தப்ப அவர் சொன்னாரு, எங்கிட்ட பல பேரு சிசேரியனுக்கு நேரம் குறிக்கிறதுக்காக வர்றாங்க, ஆனா நான் குறிச்சு கொடுக்கறதுல 10 பேத்துல 9 பேருக்கு நான் குறிச்சு கொடுக்கிற நேரத்துல பிறக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு உண்மையை சொல்றாரு. உண்மையை சொல்றேன் நான்.
அப்போ நாம் ஒன்று நினைக்கும் என்று முயற்சிக்கும் பொழுது, அது ஒன்று நடக்கும் பொழுது, அது நடக்கவில்லை, எனக்கு எது வேண்டுமோ அதுதான் நடக்கிறது என்கிற ஒரு புரிதல் வரும்போது வாழ்க்கை மாறுகிறது. புரியுதா புரியலீங்களா? இப்ப இப்படி சொன்னா புரியும். வாழ்க்கை என்பது புரிந்து கொள்ள முடியாது என்பதை முழுவதுமாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கை முழுமையடைகிறது. இப்ப புரிஞ்சுதா? அதுவும் புரியல. நான் ரிப்பீட் பண்றேன். வாழ்க்கை என்பது புரிந்து கொள்ள முடியாது என்பதை முற்றிலுமாக முழுவதுமாக புரிந்து கொள்ளும் போதுதான் வாழ்க்கை முழுமையடைகிறது. ஏதோ ஒன்னு சொல்றீங்க, ஒன்னு இல்லைங்க. வெங்காயத்தை உரிச்சா ஒன்னு இல்லைங்கிறத தானங்க இப்படி சொன்னனுங்க. இப்போ என்னுடைய வாழ்க்கை சூழல்ல நான் பிறக்கும் போது ஒரு மாதிரி பிறந்தேன். நான் வந்து பேங்க்ல ஒர்க் பண்ணும்போது பர்ஸ்ல ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய்க்கு குறையாம வச்சுட்டு இருந்தேன் நான். அப்போ ஒரு தொழில் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த தொழிலில் நான் 1 கோடி ரூபாய் கடன் வாங்கும் பொழுது எந்த உறவு என்னை தடுத்தது? வாழ்க்கை துணை. அந்த வாழ்க்கை துணையினுடைய முக்கியத்துவத்தையும் வாழ்க்கை துணையினுடைய உண்மைத்தன்மையும் நான் உணராத போது எனக்குண்டான சூழ்நிலை எனக்கு எதை கற்பிக்க வேண்டுமோ அதை கற்பிக்கும் வரை அந்த சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். புரியுதா புரியலீங்களா? அப்ப என்ன சொல்ல வரேன்னா, நான் நினைத்தது போல அமைவது வாழ்க்கை அல்ல, நான் நினைத்ததாக எதுவாக அமைந்திருக்கிறதோ அதை நான் ஏற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கை. இப்போ என் மனைவி தடுக்கவில்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். நான் நினைச்சேன் என் மனைவி தடுத்தான்னு, கிடையவே கிடையாது. இப்போ ஒரு ஜெனட்டிக் மெமரின்னு ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் சில பேர் என்னுடைய பயிற்சி அட்டன் பண்ணியிருக்கிறவங்களுக்கு தெரியும், புதிதாக இருப்பவர்களுக்காக இந்த கேள்வி. நம்மோடு இருக்கின்ற உறவுகள் நமக்கு உறவுகள் அல்ல, நமக்கு உணர்வதற்காக வந்திருக்கக்கூடிய உறவுகள் என்பதை நாம் உணர வேண்டும். ஏதோ ஒன்று நம்ம உணர வைக்கிறதுக்கு தான் அந்த உறவு நம்மோடு இருக்கிறது. நாம கேட்டு நம்ம அம்மா வயிற்றுல பிறந்தோமா? நாம கேட்டு நமக்கு தாய் மாமா வந்தாரா? நாம கேட்டு நமக்கு சகோதரன் வந்தாரா? நாம கேட்டு நமக்கு சகோதரி வந்தாங்களா? ஆனாலும் நம்மளுடைய தாயிடமும் தந்தையிடமும் சகோதரனிடமும் சகோதரியிடமும் நாம் எதை விதைத்துக் கொண்டிருக்கிறோம்? நான் எப்படி இருக்கணும்னு நீ நினைக்கணும் அல்லது நீ இருக்கணுங்கிற டிமாண்டை தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர அவர்கள் அவர்களாக இருப்பதை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. கரெக்டா? அவன் என்னை மதிக்கல, அவன் எனக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கல, அவன் நான் நினைச்ச மாதிரி இல்லை என்று தான் சொல்கிறோமே தவிர அவன் நடந்து கொள்வது நான் நினைச்ச மாதிரி இல்லை, ஓகே அது அவனுடைய இயல்பு, நான் ஏன் இயல்புல இருக்கிறேன்னு நம்ம எத்தனை பேர் எடுத்துட்டு போறோம்னு நினைக்கிறீங்க? இல்ல. அப்ப அந்த ஜெனட்டிக் மெமரி தான் ஒருவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற நிகழ்வுகளாக இருக்கிறது. அந்த ஜெனட்டிக் மெமரியை சுமந்து இருப்பது நம்மளுடைய உறவுகள்.
இப்போ இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு நான் ஒரு கேள்வி, இந்த ஒரு கேள்விக்கு நீங்க பதில் தெரிஞ்சுட்டா வாழ்க்கை பேரானந்தமாக இருக்கும். ஒரே ஒரு கேள்வி. ஒரு தாய் ஒரு கருவை 10 மாதம் கருவில் சுமக்கிறாள். ஒரு தாய் ஒரு கருவை 10 மாதம் முழுவதுமாக கருவில் சுமக்கிறாள். அப்ப 10 மாதம் தாயினுடைய கருவில் வளருகின்ற அந்த குழந்தைக்கு 10 மாதத்திற்கு ஒரு முறை அல்லவா நாம் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும். நாம மனசாட்சியே இல்லாம 12 மாசத்துக்கு ஒரு முறை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோமே. ஆமாப்பு, என்ன போகுது, கரெக்டா இல்லையாங்க? ஒரு தாய் 10 மாதம் கருவை சுமந்தால் 10 மாதத்திற்கு ஒரு முறை வருவதல்லவா சுழற்சி. நீங்க 10 மாதத்துக்கு ஒரு முறை அல்லவா பிறந்த நாள் கொண்டாடணும். ஆனா நீங்க, நானு, நம்ம எதிர்த்து வீட்டுக்காரன், அண்ணன், தம்பி, ஆப்போசிட் எல்லாம் என்ன பண்றோம்? 12 மாசத்துக்கு ஒரு முறை பிறந்த நாள் கொண்டாடுறோம். ஏன் சார்? எங்க அப்பா அப்படிதான் சார் பண்ணார், எங்க பக்கத்து வீட்டுக்காரர் அப்படிதான் சார் பண்ணாரு, எங்க மாமா அப்படிதான் சார் பண்ணாருன்னு சொல்லி யாரோ ஒருவர் செய்ததை நாம் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ரெஃபரன்ஸை வச்சுக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையை வாழ்றோம். சரியா இல்லையாங்க? அப்ப நாம் சரியான வாழ்க்கை என்று எதை சொல்கிறோம் என்றால், யாரோ ஒருவர் வாழுகின்ற வாழ்க்கையை சரியான வாழ்க்கை என்று நம்மிடம் திணித்து கொண்டே இருக்கிறார். அந்த திணித்ததுதான் உண்மை என்று நம்பி அதை சார்ந்து நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கு முயற்சி பண்றோம். ஆமாவா இல்லையாங்க? பக்கத்து வீட்டுக்காரனுக்காக ஒரு மாஸ்க்கு, அண்ணனுக்காக ஒரு மாஸ்க்கு, தம்பிக்காக ஒரு மாஸ்க்கு, அப்பாவுக்காக ஒரு மாஸ்க்கு, மனைவிக்காக ஒரு மாஸ்க்கு. ஆனா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்றதே இல்லை. நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணுங்கிறத நாம முடிவு பண்றதை விட்டுட்டு நாம என்னவாக இருந்தா நல்ல வாழ்க்கை வாழுவோம் என்று இன்னொருவர் சொல்கிறாரோ அதை நோக்கி நாம் வாழ்க்கையை வடிவமைக்க முயற்சி செய்கிறோமே, அப்ப நம்ம வாழ்க்கையை நாம வாழல என்றுதான அர்த்தம். அப்ப இந்த ஒவ்வொரு சூழ்நிலையும் எதனால் நடக்கிறது என்றால் நம்மளுடைய உறவுகளை நாம் சரியாக புரிந்து கொள்ளாததனால் நடக்கிறது. ஏன் குலதெய்வ கோயிலுக்கு போக வேண்டும்? குலதெய்வ கோயிலுக்குள் போகக்கூடிய சூழ்நிலை எதுக்காக கட்டமைக்கப்பட்டது? காரணம் இருக்கு. ஏன் கோயிலுக்கு போகின்ற அமைப்பு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது? காரணம் இருக்கிறது. ஏன் வீட்டில் விளக்கேற்றுகின்ற ரிச்சுவலை கொண்டு வந்தாங்க? காரணம் இருக்கிறது. இதை எதையுமே காரணத்தையும் உணராமல், உறவுகளையும் மதிக்காமல், உள்ளுணர்வையும் கவனிக்காமல் வாழுகின்ற வாழ்க்கை எப்படி வெற்றியை நோக்கி பயணத்திற்கு இட்டு செல்லும்? அப்போ ஒரு தாய் கருவில் சுமக்கின்ற அந்த கரு 10 மாதத்திற்கு பிறக்கின்ற கருவுக்கு நாம் ஏன் 12 மாதத்திற்கு ஒரு முறை பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்றால் விஞ்ஞானமும் அறிவியலும் என்ன சொல்கிறது என்று சோதித்து பார்க்கும் பொழுது கோடிக்கணக்கான அணுவுல ஒரே ஒரு அணு மட்டும்தான் உயிர் பெற்று குழந்தையாக வடிவம் பெறுகிறது. இதை நம்ம 8ஆம் வகுப்புலேயே படிச்சோமா இல்லையா? கோடிக்கணக்கான அணுவுல ஒரே ஒரு அணு மட்டும் உயிர் பெற்று குழந்தையாக வடிவம் பெறுகிறது. அந்த கோடிக்கணக்கான அணுவில் உயிர் பெறுகின்ற அந்த ஓர் அணு தந்தையிடம், தந்தையினுடைய விந்தில் 60 நாட்கள் தயாராகிறது. 61வது நாள் அது தாயினுடைய நாதத்துல வந்து விழுந்து கருவாக வளருகிறது. அப்ப தயாராகுவதற்கு 2 மாதம், வளர்வதற்கு 10 மாதம். Preparation is 2 month, growth is 10 month. அப்போ தயாராகி வளர்வதற்கு, தயாராவதற்கு 2 மாசம், வளர்வதற்கு 10 மாசம், ரெண்டும் சேர்ந்து 12 மாசம். அப்போ எனக்கு பண பிரச்சனை, உறவு பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, சமுதாய பிரச்சனைன்னு சொன்ன இல்லைங்களா? அந்த பிரச்சனைக்கு பணமும் பிரச்சனை இல்லை, காரணம் அல்ல, உறவும் காரணம் அல்லன்னு சொன்ன இல்லைங்களா? அதுக்கு மனம்தான் காரணம்னு சொன்ன இல்லைங்களா? அது மனம்னா எண்ணம் தான் காரணம்னு சொன்ன இல்லைங்களா? அந்த எண்ணம் என்னுடைய தாயிடம் இருந்தும் தந்தையிடம் இருந்தும் வந்த ஜெனட்டிக் மெமரி தான் காரணம் என்று அந்த டாக்டர் ப்ரூஸ் ஹெச் லிப்டன்கிற ஆராய்ச்சி என் கடன் சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு ஆர்டிக்கலை படித்தேன், ஒரு வீடியோவை பார்த்தேன். அதை சரி பண்ணினதுனால தான் என் வாழ்க்கை மாறியது. அப்போ என் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை மாற வேண்டும் என்றால் என் எண்ணத்தை மாற்ற வேண்டும். என் எண்ணத்தை என்னவாக மாற்ற வேண்டும் என்கிற தெளிவு உங்களுக்குள் வர வேண்டும் என்றால் அந்த எண்ணத்தை உருவாக்குகின்ற உறவுகளை புரிந்து கொள்ளும் தன்மை வேண்டும். ஏனால் அந்த எண்ணம் ஜெனட்டிக் மெமரியினுடைய காரணத்தினால் ஏற்படுகிறது. இப்ப அந்த ஜெனட்டிக் மெமரியில ஒரு 6 சுபாவம் தான் ஒரு மனிதனை பிரச்சனைக்கும் வெற்றிக்கும் மாற்றத்திற்கும் இட்டு செல்கிறது. அந்த 6 சுபாவம் தான் ஜெனட்டிக் மெமரினால ஏற்படுது. இப்போ நாம கத்துக்கிட்டாலும் சரி, நாம் அதை கடைபிடித்தாலும் சரி, நம்ம குழந்தைகளுக்கும் நாம் எடுத்து செல்ல வேண்டியது இந்த 6 சுபாவத்தில் கலப்படம் இல்லாமல் வாழுகின்ற வாழ்க்கையை நாம் வாழ கற்றுக்கொள்ளவும் வேண்டும். நம் குழந்தைகள் வாழ்வதற்கு நாம் துணையாக நிற்கவும் வேண்டும். அந்த 6 சுபாவம் என்னன்னா காமம், கோபம், ஆணவம், பேராசை, பொறாமை, பாகுபாடு பார்ப்பது. ரிப்பீட் பண்றேன். காமம், கோபம், ஆணவம், பேராசை, பொறாமை, பாகுபாடு பார்க்கிறது. அப்போ நான் யார்? என் தாய் என் தந்தையினுடைய பிரதிபலிப்பு. அப்பா அம்மாவுடைய ஜீனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் நான். என் பையன் யாரு? என்னுடைய என் மனைவியினுடைய ஜீனினுடைய எக்ஸ்டென்ஷன் தான் என் குழந்தை. அப்போ 7 தலைமுறைகளாக, 7 தலைமுறைகளாக வந்த அவர்களுடைய எண்ணங்களுடைய தொகுப்பு தான் நான்.
அப்ப நாமெல்லாம் யாரு? நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, நம்மளுடைய கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, இவர்களெல்லாம் காம உணர்வில் எப்படி இருந்தார்கள், கோப உணர்வில் எப்படி இருந்தார்கள், ஆணவ உணர்வில் எப்படி இருந்தார்கள், பாகுபாடு பார்க்கிற உணர்வில் எப்படி இருந்தார்கள், பேராசை உணர்வில் எப்படி இருந்தார்கள், பொறாமை உணர்வுகள் எப்படி இருந்தார்கள் என்பதனுடைய வெளிப்பாடுதான் இன்று நாம் வாழுகின்ற வாழ்க்கை. அப்ப எனக்கோ நமக்கோ வருகின்ற பிரச்சனைக்கு காரணம் இன்னொருவர் அல்ல, என்னுடைய எண்ணத்தில் ஏற்பட்ட கலப்படத்தின் பழக்கம்தான் வழக்கமாக மாறுகிறது. வழக்கம்தான் என்னுடைய தேர்வுகளுக்கு காரணமாக இருக்கிறது. அந்த தேர்வுகளுடைய தொகுப்பு தான் வாழ்க்கையாக வடிவமைத்து நிற்கிறது. இப்ப எனக்கு கடன் ஆச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு என்னுடைய எண்ணம், எண்ணத்தினால் நான் செய்த செயல், செயலினால் நான் தேர்ந்தெடுத்த அல்லது முடிவெடுத்த ஒரு சம்பவம், அதுதான் எனக்கு சிக்கலாக வந்து நிற்கிறது. அப்ப என்னுடைய 1 கோடி கடனுக்கு என்ன காரணம்னு நான் போய் தேடி பார்த்தேன். பேராசை என்கிற சுபாவம் தான், ஜெனட்டிக் மெமரி தான் என்னுடைய 1 கோடி கடனுக்கு காரணமே தவிர என்னை நண்பர்கள் ஏமாற்றவில்லை. என்னுடைய பேராசை என்னும் சுபாவம் தான் என்னை ஏமாற்றியது. அப்ப அந்த பேராசை என்கிற சுபாவத்திலிருந்து நான் பாதுகாப்பாக இருப்பதற்கு என்னை இறைவன் அனுப்பி வைத்த உறவு எது? மனைவி. ஆனா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லும், உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லும், மரம் மண்டன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லும். கேட்கின்ற பொறுமையும் உணர்கின்ற பக்குவமும் வந்தால் வாழ்க்கை துணை ஒரு பாக்கியம். அப்ப எனக்கு ஏற்பட்ட வாழ்க்கை துணை என்பது என் வாழ்க்கையை வாழ்வதற்கு துணையாக வந்தவர் அல்ல, என் வாழ்க்கையை செதுக்குவதற்கு உதவியாக வந்தவர். அப்போ நம்மோடு இருக்கிற இந்த உறவுகள் எல்லாமே, உங்களோடு ரத்த பந்தத்தில் வந்த உறவு எல்லாமே என்ன சொல்லும்? இந்த சுபாவத்துக்கு செவிசாய்க்கும். இந்த ரத்த பந்தம் இல்லாத வந்த உறவு என்ன பண்ணும்? உங்க சுபாவத்துக்கு பாதுகாப்பாக இருக்கிற வேலை செய்யும். அப்ப ரத்த பந்தத்துல இல்லாமல் இருக்கிற உறவு எது? வாழ்க்கை துணைங்க. அப்ப வாழ்க்கை துணை ஒரு பெரும் பாக்கியமுங்க. சார், நான் உங்களை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்க கூடாதா? நான் உங்களை ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தா நான் கொஞ்சம் சரியான ஆளை தேர்ந்தெடுத்திருப்பேனே. மைண்ட் வாய்ஸ் கேட்குது. நீங்க என்னதான் பார்த்தாலும், என்னதான் பிளான் பண்ணாலும், என்னதான் ப்ரிப்பேர் ஆனாலும், இயற்கை போட்ட ஸ்கெட்சு உங்க வாழ்க்கை துணை. இதை உணர்ந்தோம் என்றால் மரியாதையா வீட்டுக்கு போய் I love you சொல்லிருங்க.
இன்று வரை உன் அருமை புரியாமல் இருந்து விட்டேனே, இன்று வரை உன் கோபத்திற்கு பின்னால் இருக்கிற உண்மையை நான் தெரியாமல் இருந்து விட்டேனே அப்படின்னு சொல்லி கரண்டி பறக்கும்போது டபக்குன்னு பிடிச்சி இன்னொரு கரண்டி வீசுமான்னு கேட்டுருங்க. உப்பு கூட இல்லாம சமைச்சிருக்கிற என்ன சமைச்சிருக்கேங்கிறது கேட்கறத விட்டு போட்டு நாமளே போய் உப்பு போட்டு சாப்பிட்ற பழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. ஆக மொத்தத்துல மற்ற உறவுகள் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறதோ இல்லையோ, நம் வாழ்க்கை துணை நம் வாழ்க்கை வாழ்வை செம்மையாக மாற்றுவதற்கு அற்புதமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான உறவு தாய்மாமன் உறவுன்னு சொன்ன. அதே போல நீங்கள் செய்யக்கூடாத ஒன்று, எக்காரணத்து கொண்டும் தாயிடமும் தந்தையிடம் மட்டும் வெறுப்பை சம்பாதித்து கொள்ளாதீர்கள். அது எவ்வளவு நீங்க அவங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறவங்களாக இருந்தால் கூட வெறுப்பை மட்டும் அவர்களிடம் சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். அவர்களுடைய கருத்து உடன்படாமல் இருக்கலாம், அவர்கள் சொல்லுவதோ செய்வதோ உடன்படாமல் இருக்கலாம், ஆனால் வெறுப்பை ஏற்படுத்தி கொள்ளாது. நாம அன்பையும் கருணையும் காட்டுவர்களாக இருந்து விடுங்கள். நீங்க அன்பையும் கருணையும் காட்டுவர்களாக இருந்தால் உங்க ஜெனட்டிக் மெமரியில உங்களுடைய சுபாவத்துல நீங்க சரியாக இருப்பீர்கள். இல்லை என்றால் சிக்கல் நிறையாக ஏற்படும். அப்போ இந்த குடும்பம் என்பது கொடுப்பதில் இன்பம் என்பதை நாம் இங்கு எதை குறிப்பிடுகிறோம் என்றால், என் மனைவி எனக்கு என்ன கொடுத்தா, என் கணவர் எனக்கு என்ன கொடுத்தா, என் குழந்தைங்க எனக்கு என்ன கொடுத்தாங்கிறதுக்கே யோசிக்கிறதை விட்டுட்டு, நான் என் மனைவிக்கு என்ன கொடுத்தேன், நான் என் கணவருக்கு என்ன கொடுத்தேன், நான் என் குழந்தைகளுக்கு என்ன கொடுத்தேன், நான் என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு மகனாக என்ன கொடுத்தேன், கணவனாக என்ன கொடுத்தேன், மனைவியாக என்ன கொடுத்தேன் என்ற சிந்திக்கும் சிந்தனை உங்களுக்கு அது பேரானந்தத்தையும் பெரும் ஆனந்தத்தையும் கொடுக்கின்ற ஒரு சுழற்சியாக மாறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இந்த வாழ்க்கை சூழல்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு உறவு குழந்தைகள். குழந்தைகள் என்பது மிகவும் நாம் கவனம் செலுத்த வேண்டிய உறவு. ஏன்னு சொன்னா, இதுவரைக்கும் எனக்கு தெரியாம ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தை பிறக்கும் போது நான் என்ன எண்ணத்துல இருந்தேன்னு எனக்கு தெரியல. காமத்துல இருந்தனா, கோபத்துல இருந்தனா, ஆணவத்துல இருந்தனா, பேராசையில இருந்தனா எனக்கு தெரியல. அப்போ நான் எதையெல்லாம் தவறாக செய்து கொண்டிருக்கிறேனோ, என் தந்தையோ என் தாயோ எதையெல்லாம் தவறு செய்கிறார்கள் என்று நான் சிந்திக்கின்றேனோ, அதை அனைத்தையும் என் குழந்தை செய்வதற்கு 99% வாய்ப்பு இருக்கு. இருக்கா இல்லையாங்க? ஏன்னா ஜெனட்டிக் மெமரி. ஹலோ, இருக்கா இல்லையா? ஆனா நம்ம சொல்றது என்ன, அவனுக்கு சேர்க்கை சரியில்லைங்க, அவனுக்கு நட்பு சரியில்லைங்க, என் குழந்தை பொய் பேசுறாங்க, அவன் இதை பார்த்து கெட்டு போயிட்டான். குழந்தைகள் எதை பார்த்தும் கெட்டு போவதில்லை. குழந்தைகள் எப்பொழுதும் கெட்ட வார்த்தையும் பேசுவதில்லை. பார்ப்பதினால் தான் செய்கிறார்கள், கேட்ட வார்த்தையை தான் பேசுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம ஜீனு தான் அங்க நிக்குது. அப்ப என் பையன் பொய் பேசுறான்னா, என் பையன் தேவையில்லாத செய்யறான்னா, என்னுடைய பிரதிபலிப்பாக என் முன்னே உருவாகி நிற்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு சில சம்பவங்களை நான் உங்களோடு இப்போ பகிர்ந்து கொள்கிறேன். சில சம்பவங்கள் ஏன் நான் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இனி உங்களுடைய அப்பா, அம்மா, மாமா, அத்தை இந்த உறவுகள் எல்லாம் நீங்கள் சரி செய்வதற்கு உண்டான சூழ்நிலை வந்துவிடும். ஆனால் ஒரு உறவுல நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நம்மளுடைய குழந்தைகள். குழந்தைகளும் வாழ்க்கை துணையும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைகள் தவறு செய்யவில்லை, குழந்தைகள் அந்த சூழ்நிலைக்கு ஆட்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாலிமர் டிவியில் ஒரு தடவை ஒரு நிகழ்ச்சி வந்தது. ஒரு குழந்தை பால்கனியிலிருந்து வெளியே வந்து கீழே விழுகிற மாதிரி வந்தது. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் போய் அதை காப்பாற்றுனாங்க. எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்த்தீங்க? ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா? யாரும் பார்க்கலையா? ஒரு வீட்டில் பால்கனியிலிருந்து குழந்தை தவறி விழுவதற்கான வாய்ப்பு வந்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் போய் ஏணி வச்சு அந்த குழந்தையை காப்பாற்றுறாங்க. ஆனால் அந்த குழந்தையினுடைய அம்மா அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. அந்த குழந்தை மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டோ அல்லது கவனத்தில் சிதறியோ அல்லது வேறு எதுலையோ கவனம் இருந்ததனால் குழந்தையின் மீது கவனம் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த தாயும் தற்கொலை செய்து கொண்டாள். அது எந்த மீடியாலையும் வரல, யாருக்கும் தெரியப்படுத்தவில்லை. ஏனால் அந்த அளவுக்கு மன அழுத்தம் ஏற்கனவே இருந்திருக்கிறது. இது ஒரு சம்பவம். இதை வெறும் செய்தியாக நாம பார்த்து விட முடியாது, செய்தியாக பார்த்து விடவும் கூடாது. கும்பகோணத்துல விடிய காலையில ஒரு ஹோட்டல்ல ஒரு ரூமை திறக்கும் போது ஒரு பெண் மரணமாக இருக்கிறாள். அங்க ஒரு பையன் அந்த ரூம் புக் பண்ணியிருக்கான். அந்த பெண் 12வது படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பையனும் 12வது படிக்கிற ஒரு பையன். ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் ஹோட்டலில் ரூம் போடுறாங்க. மறாத நாள் காலையில் அந்த பெண் உயிரிழக்கிறார். தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம், அன்றாடம் பேப்பர்ல வருகின்ற சம்பவம். ஆனால் இந்த சம்பவத்தை வெறும் சம்பவமாக நான் பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. இது வெறும் செய்தியாக பார்க்க கூடாது. இதற்கு பின் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இருக்கா இல்லையாங்க? இருக்குங்க. அது என்ன அவசியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த ப்ரூஸ் ஹெச் லிப்டன் ஒரு ரிசர்ச் நான் படித்தேன். அதுதான் என் வாழ்க்கையை மாற்றியதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுல ஒரு 3 நிலை பருவம் இருக்குது. ஒரு குழந்தை கருவாக உருவாகி கல்லறை வரை பயணிப்பதில் 3 பருவ நிலையை அந்த குழந்தை கரு வளர்வது வரைக்கும் 3 நிலையை கடந்து வருகிறது. முதல் பருவம் பால பருவம், ரெண்டாவது பருவம் குமார பருவம், மூணாவது பருவம் விருத்த பருவம். இந்த பால பருவம்ங்கிறது பிறந்ததிலிருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கிறது பால பருவம், அதாவது குழந்தை பருவம், பால பருவம். 13 வயசுல இருந்து 23 வயசு வரைக்கும் இருக்கிறது குமார பருவம். 24 வயசுக்கு மேல இருக்கிறது விருத்த பருவம். இப்ப இந்த 3 பருவத்தை தான் நாம எல்லாருமே கடந்து வர்றோம்.
ஆனா இந்த ஜெனட்டிக் மெமரின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த காமம், கோபம், மானவம், பேராசை, பொறாமை, பாகுபாடு பார்க்கிற இந்த அத்தனை சம்பவங்களும் ஒரு குழந்தை 12 வயது கடப்பதற்குள்ளே ஆழமான விதையாக விதைக்கப்படுகிறது என்கிறது உளவியல் ஆராய்ச்சி. அப்போ இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலை நடந்தாலும், உங்களுக்கு பணப்பிரச்சனை வந்தாலும், உங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, உறவு பிரச்சனை எது வந்தாலும், உங்களுடைய பால பருவத்திலேயே ஏற்பட்ட அந்த எண்ணம், அது ஜெனட்டிக் மெமரினால தோன்றிய எண்ணம், அது விதையாக விதைக்கப்பட்டு குமார பருவத்தில் வளர்ந்து விருத்த பருவத்தில் மரம் போல வளர்ந்து நிற்பதனால தான் உங்களால் அந்த எண்ணத்திலிருந்து மாற முடியல, பழக்கத்திலிருந்து மாற முடியல. பழக்கத்தினால் ஏற்பட்ட செயல்னால தான் நாம் ஒரு சூழ்நிலையை சந்திக்கிறோமே தவிர நேரம் காலம்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. சார் எனக்கு குரு பெயர்ச்சி இன்னும் வரல சார், எனக்கு ஏழரை சனி சார், எனக்கு கண்டக சனி சார், எனக்கு அஷ்டம சனி சார், இருந்துட்டு போகட்டுமே. ஆனா ஏழரை சனி கரெக்டா 7.5 வருஷத்துக்கு ஒரு முறை வருது, அது சரியா அது வேலையை பார்க்குது. நம்ம நம்ம வேலையை சரியா பார்க்கலங்கிறதானங்க உண்மை. நாம் எதற்காக தயாராகியோ அதற்கான விளைவு தானே நமக்கு. அப்போ பாலப்பருவத்தில் உங்களுக்கு எந்த எண்ணம் தோன்றியதோ அந்த எண்ணம் முளைத்து வளர்ந்து மரமாக தோன்றி நிற்கிறது. அதுல 4 வகையான காரணங்களை இந்த ரிசர்ச் சொல்லுது. 4 காரணம். ஒன்னு, பேரண்டல் பிலீஃப். பெற்றோர்கள் எப்படி வளர்த்துகிறார்கள், பெற்றோர்கள் என்ன சுபாவத்தில் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் என்ன பழக்கத்தில் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் என்ன எண்ணங்களை வெளிப்படுத்துகிறார்கள், அதன் அடிப்படையில் தான் ஒரு குழந்தைக்கு பாலப்பருவத்தில் ஒரு எண்ணம் விதையாக விதைக்கப்படுகிறது. முதல் காரணம். ரெண்டாவது காரணம் ரிலீஜியஸ் பிலீஃப். நாம என்ன சமூகத்தில் வளர்க்கப்படுகிறோம், என்ன சாதியினரால் நம்மளுடைய சொல்லப்படுகிறது, எது சரி எது கரெக்ட்னு சொல்லி நம்ம ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்புக்குள் இருக்கிறோம். அதுவும் ஒரு குழந்தையை விதையாக எண்ணங்கள் விதைக்கப்பட்டு அது வளர்ந்து மரமாக மாறுகிறது, உருவெடுக்கிறது. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் சைல்டுஹுட் ட்ராமா. சின்ன வயசுல மறக்க முடியாத ஏதாவது சம்பவங்கள், மனதை பாதிக்கின்ற சம்பவங்கள் ஏற்படும் போது அதுவும் நிகழ்காலத்தில் உங்களுக்கு சிரமமாக சிக்கலாக உருவெடுக்கிறது. நாலாவது ரொம்ப முக்கியமான காரணம் டாக்ஸிக் தாட், தேவையில்லாத எண்ணங்கள். இந்த 4 காரணங்களும் குழந்தை பருவத்திலே 90% பதிவாகிறது என்கிறது உளவியல் ஆராய்ச்சி. இப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம் நம்ம காதுல கேட்டோம். இந்த சம்பவங்களுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, இனி உங்க கையில இருக்கிற உங்க குழந்தைகளும் உங்களோடு இருக்கின்ற வாழ்க்கை துணை, இந்த 2 உறவுகளும் இனி வரும் சமுதாயத்தை, இனி வரும் எதிர்கால சமூகத்தை ஆரோக்கியமான சமூகமாக வளர்த்த வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது. அதை நம்மளுடைய வாழ்க்கை துணையை நாம் எவ்வாறு பார்க்கிறோம், எவ்வாறு அணுகுகிறோம், நம் குழந்தையை எவ்வாறு வளர்த்துகிறோம் என்பதனுடைய வெளிப்பாடு தான் ஒரு சமூகம் உருவாக போகிறது என்பதனால் இதை நாம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால நான் இப்ப இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு மூணே மூணு சம்பவம், உண்மை சம்பவம்.